காலை வணக்கம் திஸ் இஸ் டாக்டர் ராமநாதன் அக்ஷுணா என்ன உங்களுக்கு எல்லாவே எல்லாருக்கும் நல்லாவே தெரியும் ரெண்டு விஷயம் சம்பந்தமாக லைவ்ல மூன்று விஷயம் சம்பந்தமாக லைவில் தெரிவிக்கணும் முதலாவது சீமான் என்ன படுகின்ற இந்தியாவின் அரசியல் ரெண்டாவது வந்து எங்களுடைய தம்பிராசா அவர்கள் ரெண்டாவது மூன்றாவது வந்து அடுத்த இந்த வாட்ஸ்அப் குரூப் மூன்றாவது ரைட் சீமானோட விஷயத்தை பார்ப்போம் சீமான் வந்து நான் இப்போ இந்த முப்பத்தெட்டு வருஷ வரலாற்றில் வந்து நான் சீமானோட ஒரு பேச்சை கூட இன்றை வரைக்கும் ஃபேஸ்புக்லேயோ ஒன்றுலேயோ முழுசாக கேட்டதில்லை ஓகே தட் ஷுட் பி வெரி கிளியர் சீமானுடைய ஒரு பேச்சையும் கேட்டதும் இல்லை ஒரு இதுகளையும் பகிர்ந்ததும் இல்லை இன்றை வரைக்கும் என்னுடைய முகப்புத்தகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வசனம் கூட படுகின்ற இது சம்மந்தமான கதைத்ததே இல்லை சரிதானே ஆனால் சில நேரங்களில் கதைக்க வேண்டிய தேவை இருக்கிறது முக்கியமாக நாங்கள் பார்த்தோமான்னு சொன்னால் எங்களுடைய தேசியம் மேதகு என்றதெல்லாம் எங்களுடைய சொத்து அது தமிழன் இலங்கை தமிழன்ற சொத்து அதை அடவை வச்சு கு ஒரு ஆள் அரசியல் செய்து அந்த அரசியலால் இந்திய அரசியல் செய்ய கூடாதுன்றது பாசறையில் வந்து ஒரு நாள் உணவு உண்டு விட்டு அவருடைய இருந்து கதைத்து விட்டு போனதற்காக இப்போ உதாரணத்துக்கு தம்பிராசாவை நான் ஒரு ஃபோட்டோ போட்டு வைத்ததற்காக தம்பிராசோ சொல்கிறார் அர்ஜுனாவை வழி நடத்துகிறேன் என்று வெரி சாரி அது இந்த சொந்த அந்த இயலாத விஷயம் அதே மாதிரி சீமான் வந்து எங்களுடைய பாசர தலைவனுடைய மேதகினுடைய வீட்டிற்கு வந்து ஒரு நாள் விருந்தாளியாக இருந்து விட்டு சென்றிருக்கலாம் அல்லது இந்தியா போகின்ற நேரங்கள் இப்போது நான் தம்பிராசாவோட கண்ட ரோட்டில் கண்டு காய்க்க இல்லை தோளில் போட்டு படம் எடுத்த மாதிரி ரெண்டு படங்கள் எடுத்திருக்கலாம் எங்களுடைய மேதகவும் ஒரு அப்பாவி ஆதலால் அந்த படங்களை வைத்து பிழைக்கின்றவர்கள் தான் இப்போது பெரிய பெரிய ரீச்சா பாச்சா எல்லாம் கொண்டிருக்கிறார்கள் ஸோ அந்த வகையில் தமிழ்நத்தின் அடுத்த துரோகியா என்ன பொறுத்த வரைக்கும் நான் சீமானை பார்க்குறேன் சில பேர் இப்போ எனக்கு மெசேஜ் போட்டிருக்கீங்கன்னா நீங்கள் சீமானை பற்றி கதைச்சபடியாக உங்களுடைய முன்னேற்றம் எல்லாம் தடப்படும் உங்களுடைய என்ன சொல்றது ஃபேம் எல்லாம் போயிடும் உங்களுக்கு பிரச்சனை வரும் இந்தியாவிலேருந்து பிரச்சனை உண்டு இல்லை பூகோள அரசியல் எனக்கு நல்லாவே தெரியும் சஜித்தோடு நிற்கிறது தான் இந்தியா அதனால தான் இவர் வந்து எதிரானிக்கிறார் ஜார் சீமான் எதிரானிக்கிறார் எந்த தலைவனுண்ட கொடியை விற்கிறதுக்கும் எந்த தலைவனுண்ட கொள்கையில் விற்கிறதுக்கும் சீமானில் யாருக்கும் அது அனுமதி இல்லை அது எனக்கும் அனுமதி இல்லை நானும் அதை செய்ய மாட்டேன் நானும் ஒரு நாளைக்கு தலைவன்ற பேராளில் அரசியல் செய்கிறதோ அல்லது வந்து தலைவரை நான் வந்து தலைவரை பார்த்த நான் கதைக்க போட நான் என்று சொல்கிறோம் இல்லை நான் படங்களில் தான் பார்த்துருக்குறேன் பாட்டுகளில் தான் பார்த்துருக்கேன் அப்பா கதை கேட்க அப்பா சொல்கிற தான் போய் பார்த்துட்டு வந்தேன் நான் அண்ணி என்று அப்படியான நேரங்களில் சந்தோஷப்பட்டிருக்கேன் நான் படம் கேட்டிருக்கேன் எனக்கு ஒரு பார்க்கணும் அப்பாண்ட அப்போ சொன்னேன் ரோயல் நைனேபி என்று சொல்லி உன்னை வந்து தன்னுடைய பொறுப்பாளர் கூட்டிக் கொண்டு வரேன் வர சொல்லியிருக்கேன்னு சொல்லி அவரை பொறுப்பாளர் போய் சந்திக்கிறேன் நானும் அப்படி எல்லாம் போய் சந்திக்கிற அளவு பெரிய இல்லை தானே நாங்கள் ஸோ அதெல்லாம் உண்மையை விளங்கி கொண்டு மேதகுன்றது எங்கெண்ட்டு காலத்தின் காலத்துக்கு காலமாக அழியாத ஒரு சொத்து விக்னி பார்த்து நீங்கள் உங்களோட போடுங்க நான் ஷேர் பண்ணுறேன் எங்கள்ட மேதகு எங்களுடைய இனப்போராட்டம் எங்கள்ட வலி எங்கள்ட்ட நாற்பத்தி நாலாயிரம் அது என்று சொல்றது எனக்கு ஒரு சந்தோஷம் நாற்பத்தி நாலாயிரம் உங்கட ரத்த உறவுகள் நாங்கள் இழந்தது அது நிலமையா இருக்கட்டும் உரிமையா இருக்கட்டும் உங்கள்கிட்ட மூச்சுக்காட்டா இருக்கணும் இந்த நாகேந்திரன் தரிசனம் ஓடி வந்து டேட்டா பண்ணி அவரை பிளாக் போகணும் மேரோ ஒருத்தால் இப்படி சீமானுக்கு பிளாக் நாகேந்திரன் தர்ஷன் இப்படி சீமானுக்கு வாள் பிடிக்கிற வாளிய வாள்கள் அவர் எங்கண்ட இந்தியாவிலேருந்து போய் எல்லா வெளிநாட்டுலையும் இலங்கை தமிழண்ட காசில் தட்ட அரசியல் இந்தியாவில் செய்து கொண்டிருக்கார் அது எனக்கு பிடிக்கல அது எனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல வெரி சாரி நீங்கள் எந்த பெரிய புக்காக இருந்தாலும் எனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல தமிழன்ற காசை எண்ட தமிழன்ற கொடியை எந்த கொடி அது எந்த கொடியன்டா அது எந்த கொடி இல்லைடா எங்கெண்ட நாட்டு கொடி சரிதானே அது அதுகளை வச்சு விற்கிறதுக்கு வந்து எந்த உரிமையும் யாருக்கும் இல்லை அப்போ நீங்கள் கேட்பீங்க அப்போ நீங்கள் விற்கிறீங்க இல்லை நானும் அந்த அரசியல் செய்ய மாட்டேன் சரிதானே நான் இப்போதைக்கு என்னுடைய அரசியல் கொள்ளை வந்து கஷ்டப்பட்டாக்களையும் போராள பாதிக்கப்பட்டாக்களையும் எங்களுடைய சமூகத்தையும் திருப்பி கட்டியெழுப்புறதுதான் அரசியலை அல் அன்றி சீமான் மாதிரி எங்களுடைய அந்த கொடி இந்த கொடி மீண்டும் தமிழெலாம் கிடைக்குமெண்டெலாம் சொல்ல போகிறதும் இல்லை அது தேவையில்லாத ஆணி இப்போ இருக்கிற நிலமையில் ஜாழ்பாணத்துலேயோ மட்டை களப்புலேயோ இருக்கிற ஒவ்வொரு தமிழனுக்கும் தேவை நான் என்று சொல்லி ஒரு இடத்துல போய் வாழக்கூடிய நிலைமை நேற்று பார்த்துருப்பீங்கன்னா வந்து வந்துங்கன்னா தமிழ் பாட்டு தான் போய்கொண்டிருக்குது அவங்களுடைய ஒரு ஃபேமஸான ஹோட்டலில் ஸோ ஆ அது அதை விட்டு நாங்கள் அங்க இருந்த காசேகரம் உண்டியல் எங்க பெரிய பாண்ட மகானுக்கே சுற்றுக்க நேற்று ஏனென்றால் அவர் வந்து சீமாண்ட பேர்ல உழைச்சுக்ல போய் நரேந்திர பேர் நிறைய நித்தியான் இருக்கிறார் நினைக்கணும் அன்னிண்டிய ஃபேஸ்புக் போடக்கு குரூஸ் ஷிப்பில் போய் விளக்குற அளவுக்கு எனக்கு குரூஸ் போய் எனக்கு டவுன்லோட் பண்ணுறதுக்கே இருக்குது இருக்குன்றா நான் வாழ்க்கையில் பார்த்ததும் இல்லை பார்க்க போகிறதும் இல்லை எனக்கு அப்படி ஆசையும் இல்லை குரூஸ் ஷிப்னு சொல்லுவானே ஃப்ளைட்டில் ரெண்டு வரைக்கும் இல்லை ஸோ நான் ஏறாமல் இருக்கணும்மெண்ட்டு தான் நான் ஆசைப்படுறேன் அப்படி ஏறுதாக இருந்தாலும் அது எந்த சொந்த காசில் ஏறி போய் விறதா தான் இருக்கேன் எத்தனையோ பேர் சொல்லி போட்டேன் உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுற ஒரு ட்ரிப் ஒன்று வந்துட்டு போங்கோ கனடாக்கு ஒரு ட்ரிப் ஒன்று வந்துருக்கோம் அமெரிக்கா ட்ரிப் ஒன்று வந்து சில இரங்கில் இருந்து ஜோசித்ததுண்டு நாங்கள் நான் ஏன் வெளிநாடு போக அப்போ மனசுக்கு யோசிக்கிறது இப்படி எல்லாரும் ஓடிட்டு அங்க இருந்து எங்கட்ட கொடியில் தூக்கி கொண்டு ரோட்டியை நடந்து சீமான் சீமானண்ட்டு கத்தினாள் இப்போ எங்கண்ட சகோதரங்கள் எங்கெண்ட உறவுகள் இருந்து லண்டன்லையும் அங்கேயும் இங்கேயும் கத்துது அது வேற பிரச்சனை அவன் சுடுவண்ணவன் சுடு பட்டவன் சண்டைக்கு நின்றவன் கந்த காத்துல வந்து மூஜை சுவாசிச்சவன் அவன் கத்துறான் வெளியில அது வந்து எங்கள்ட்ட போராட்ட ச உறவு எங்கண்ட எங்கட புலம்பெயர் உறவு சரிதானு புலம்பெயர் தமிழர் இல்லை புலம்பெயர் உறவு இவர் சீமான் என்றவர் வந்து அன்னையோட ஒரு நாள் சாப்பிட்டுட்டு வந்து அந்த படத்தை வச்சு கொண்டு இந்தியாவில் அரசியல் செய்கிறாள் ரெண்டாயிரத்தி ஒன்பது அண்ணன் போய்களை இவ என்ன செஞ்சவ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் சீமானால என்ன செய்யப்பட்டது அவ்வளவுதான் மட்டும் கேட்கிறேன் இப்ப நான் என்ன ஒரு பெரிய ஆளா காட்டி கொள்றதுக்காண்டியோ அல்லது இதுல வந்து நான் எனக்கு எதிர அவர்த்தனம் இருக்க கூடாது எல்லாரையும் சொல்றேன்னு வேண்டிய இல்லை என்ற மனசுல இருக்கிறது ரெண்டாயிரம் இந்த வரைக்கும் நான் சீமான்ட ஒரு போஸ்ட் ஷேர் பண்ணதும் இல்லை கேட்டதும் இல்லை சில நேரம் அண்ணாமலை சீமான்ட கதையை பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு வச்சு படிச்சிருவேன் நீ சொல்லுங்க எனக்கு அதுக்கு டைமும் இருக்கிற இல்லை நான் படிக்கிறது தான் என்ன தொழிலாக இருந்தது டைமும் இருக்கிற இல்லை அதை விட எனக்கு வந்து தேவையில்லாத ஆணி அன்னையே இல்லையாம் கடலில் மீனே இல்லையாம் அதுக்கு பிறகு நாங்கள் அது என்ன இது ஏஐயில் ஒரு வீடியோ வந்திருக்குது எனக்கு அதையெல்லாம் நம்பிக்கையில் இருந்தால் எல்லாரையும் விட சந்தோஷப்படுறது நானாக தான் இருப்பேன் எனக்கு என்ன கவலை என்றால் சீமான் ஸ்ரீதரன் அப்படி கையை ஒரு தம்பி அந்த அரசியல் இல்ல இப்போ இருக்கிற மாதிரியே இதே காரில் சாவும் பிறகும் இருந்து சாவன் அதுதான் எந்த அரசியல் விரும்பினா வாங்குவோம் இந்த அரசியலுக்கு இல்லை என்றா சீமான் இந்த நீங்க போட்டு கொண்டு போய் இந்தியாவில் என்று கொடியைக்கு சுத்தினாலும் சரி சுற்றினா நாங்கள் இலங்கைகள் இருக்கணும் ஐக்கிய இலங்கைகள இருக்கணும் இங்க சிங்களவர்களையோ முஸ்லீ முஸ்லீம்களையோ எதிர்க்கு எதிர்த்து நாங்கள் அரசியல் செய்யக்கூடாது இன அரசியல் கூடாது எனக்கு இந்த அப்ப நீங்கள் சொல்லுங்கள் இப்போ முஸ்லீம் பேரை எல்லாம் கூட மழுதுறீங்களா அப்படி இல்ல அவ என்ன மேடியை விட்டு ராக்கி அவையில் இப்போ ரெண்டு பேரும் வந்து கத்துக்கணும் தானே இதில் கக்கபுகா புகா சொல்லி அவையே தான் நான் சோனி என்று பேசி இருக்கிறேன் ஏனென்றால் அது அவர்களுடைய அந்த உண்டு ரெண்டு பேரை வச்சுக்கொண்டு உதாரணத்துக்கு என்ன கொண்டு தமிழினத்தை நீங்கள் என்ன சொல்றது அதாவது வந்து ரீப்ரசென்ட் பண்ண இல்லாது அதாவது ரிசர்ச் தெரியும் அதே மாதிரி இப்போ தமிழினத்தில் இவரூர் கருத்து இருப்பினும் அதே மாதிரி ஒன்று ரெண்டு கத்துற அல்லது இந்த ப்ரொஃபைலில் ஒரு முஸ்லீம்கிட்ட பேரை போட்டு கத்துற தமிழனாக கூட இருக்கலாம் கேன்னா முஸ்லீம் பேர் அப்படி எடுத்து சொல்லிடுறாங்க அண்ணா பிள்ளையா பிள்ளையி வச்சுருக்கீங்க வாங்கும் கொதைப்போம் நாங்கள் உங்களை பின்னால் நிற்கிறோம் ஆனால் நீங்கள் உங்களோட சமுதாயத்தில் உங்களோட சமூகத்தில் உங்களோட இனத்தில் உங்களோட மொழியில உங்களோட மார்க்கத்தில் ஒரு அர்ச்சனாவை தேடிக்கொள்ளுங்கோ நான் தமிழனா பிறந்தவன் தமிழனுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அதுக்காண்டி உங்களோட எதிர்க்கிறதோ இல்லாது உங்களோட பிரச்சனை படுறதோ என்னோட இதுவும் இல்லை முக்கியமாக சீமான் சம்பந்தமாக இந்த சொல்கிறேன் இந்த கருத்துக்கு முக்கியமான காரணம் சீமான் இனப்பட்ட என்ற தனிப்பட்ட நபர் சரிதானே ஒரு நாளுமே எங்களுடைய இன போராட்டம் முப்பது வருடம் இப்போ ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுல ஸ்டார்ட் பண்ணா கூட பைனழு வருஷம்ஜி இருபத்தி நாலு வருஷம் இருபத்தி நாலு முப்பத்தும் முப்பத்தி நாலு வருஷம் நாற்பத்தொரு வருஷமாக நாங்கள் பட்ட துன்பங்கள் எல்லாத்தையுமே எண்பத்தி மூன்று கலவரத்துக்கு பிறகு இண்டைக்கோ நேற்றைக்கோ வந்து சீமான் அல்லது அன்னையோட ஒரு நாள் எங்கேயாவது காட்டுகளை இருந்து படம் எடுத்து போட்டு அந்த படத்தை வச்சுக்கொண்டு அன்னையோட இப்படி தெரியும் இப்போ தம்பிராசா சொல்லி கொண்டு சொல்கிறாரு அவரை இயக்கிறது நான் தான் சொல்லி நேற்று இந்த கண நீதிபதியை கேட்டால் நீங்கள் தம்பிராசாக கோல் பண்ணிக்கணும் ரெண்டு மாதமாக கோல் பண்ணுறீங்க எனக்கு அவருக்கு யாருன்னே தெரியாது அவரோட சாதாரண பொதுமான அவ்வளவுதான் இவன் பின்னால் வந்துன்னுட்டு கடைசி அர்ஜுனாவை இயக்கிறது நாங்கள் தான் அது இது நாங்கள்தான் சொல்லி அரைக்க விட்டு போயிருவேன் நம்ம நேற்றும் பார்த்து நான் நான் போராட்டம் நல்லா அது நல்ல வந்து இப்போ தம்பிராசாவும் இதுக்குள்ள ஒரு புள்ளி ார் இனி அடக்குமுறைக்கான ஜனநாயக போராட்டம் ஒன்று கொண்டு வர திருப்பி ஒரு இதன் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவார் அப்போ அது எனக்கு பற்றி அதை பற்றி போத் ஐ டோன்ட் கேர் எங்களுடைய அரசியல் வந்து ஒருத்தரையும் பாதிக்காமல் நீங்கள் உங்களோட அரசியலை செய்துன்னு போங்க நீங்கள் நல்ல வந்தால் சனம் உங்களுக்கு ஓட் போடும் இப்போ உமாச்சந்திர பிரகாஷாக இருக்கட்டும் அல்லது வந்து இப்போ புதுசாவார தம்பி ராசா கூட அரசியல் கட்சியான துறைக்கு நாளை தொடங்கலாம் சனம் உங்களை நம்பி நல்லாச்சா உங்களுக்கு ஓட்டை போட்டால் நீங்கள் போய் நல்ல செய்ய போறீங்கடா செய்யுங்கோ இதுகிற காலம் உங்களை நம்பி சனம் போடியில் தானே ஓட்டு உண்டு நீங்கள் அறுபத்தஞ்சு வயசு தானே ஐயா அப்போ நீங்கள் இதுக்குள்ளேயும் பூந்து எந்த அரசியலையும் குழப்பி அமைச்சர் சொல்றாருன்ற காரணம் இங்கே வந்து நின்று போய் தமிழ் தேசிய கூட்டமைப்பு போய் நின்று கொண்டு திருப்பி இங்கே ஓடி வந்து வந்து நின்று இந்த அந்த குப்பாடி அரசியல் வேண்டாம் நான் என்னுடைய அரசியல் காட்சி சார்ந்தவன் மயூரன் சிவபிரகாசனம் மட்டும்தான் சொல்லியிருக்கேன் இது வரைக்கும் மிச்சம் முழு பேரும் எனக்கு சப்போர்ட் தரணும் எஸ் வி வில் ஃபில்டர் ஒன்று ஒன்றா ஃபில்டர் பண்ணி தான் நாங்கள் அதை பார்ப்போம் அதை விட்டுட்டு எடுத்த வீச்சுக்கு எல்லாருமே இந்த அரசியல் கட்சியில் சேரில்ல அது சேர்க்கிற நேரம் அந்த சேர நேரம் அரசியல் கட்சிக்கான ஒரு கொள்ளை இருக்கும் இந்த கொள்ளையை மீறினா நீங்கள் வெளியில் அனுப்பப்படுவீங்கன்னு சொல்லி ஒரு கட்டமைப்பை உருவாக்குவோம் அதை நான் உருவாக்கி அப்புறம் அரசியல் கட்சிக்கு ஆக்கல் செய்கிறது சொன்னா உங்களோட அரசியல் கட்சியின் பேரை சொல்லுங்க அரசியல் எடுத்த வீச்சுக்கெல்லாம் அப்படி செய்யல ராசா ஒரு பெரிய ஒரு ஒரு சேத்துக்கெல்லாம் நிக்கிறோம் இதுக்குள்ள இருந்து பூத்து வழியில வரேன்னு சொன்னா சரியான கஷ்டம் எடுத்த வச்சுக்கிட்டோ இங்க வந்து நிக்கலாது ஒவ்வொரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் தான் எடுக்கணும் அதுக்குரிய வேலைகள் நடந்துருக்கு அதுக்கு சிவபிராசம் மயூரன் வந்து முழு மூச்சா அவன் இதுல அவன் அட்வைஸ் எல்லாம் இது போய்கொண்டிருக்கு செக்ரட்டரி இந்த எங்கட கட்சியினுடைய செக்ரட்டரி வந்து சிவபிராசம் மயூரன் தான் இருப்பார் அது கூட கட்சியில வந்து நாங்க ஓப்பனா சொல்லி போட்டு விரும்பினா இணையலாம் விரும்பாடு இணையலாம் ஏன் மயூரன் இருக்கோம் நான் இருக்கலான்னு கேட்கிற எல்லாம் வீட்டை போலாம் அது அவனுக்கு கண்டு கொடுத்திருக்கேன் அவன் வந்து ஐலண்ட்ல மேஸ்ல ஃபர்ஸ்டா வந்தவன் என்ன விட அவன் பல மடங்கு புத்திசாலி சோ அவனை கொண்டு வந்து இதுல விட்டுட்டு இந்த இயக்கத்தை அல்லது இயக்கம் மீன்ஸ் இந்த கட்டமைப்பை இயங்க தான் என்ன பொறுத்த வரைக்கும் அது ஒரு புத்திசாலித்தமான முடிவு ஏன் மயூரனுக்கு மட்டும் இப்படி ஏன் மயூரனுக்கு மட்டும் இப்படி என்றால் அப்ப நீங்கள் வர தேவையில்லை அவன் சொல்ற ஆகல போட்டுக்கொண்டு செய்வோம் சரி அது முதலாவது பிரச்சனை சீமாண்ட பிரச்சனை முடிச்சிட்டேன் இனி சீமாண்ட பிரச்சனை ஒருத்தரும் கதைக்க வேண்டாம் ஒரு அறிக்கையை விட வேண்டாம் ரெண்டாவது கிளியரா சொல்றேன் எங்கட தம்பிராசா என்ற பிரச்சனை தம்பிராசா என்றவரை பற்றி எனக்கு தெரியாது எனக்கு ஆதரவு தந்தவர் அவர் வந்து நின்றவர் அதற்கு பிறகு அவருடைய கதையல் பேச்சு பிரச்சனையா இருந்தது எங்கட பாலா விக்னேஸ்வரன் அண்ணாக்களுடைய எல்லாம் அவர் கொழுவினவர் பாலா விக்னேஸ்வரன் அவர்தான் வந்து உண்மையாவே எனக்கு ஆஸ்திரேலியாவில இருந்து ஏன்னா என்னுடைய கட்டமைப்பை வந்து ஒழுங்குபடுத்தி அதாவது வயசு கூடவா என்றபடியால் அவர் அவரை நான் ஒரு அண்டன் பாலசிங்கமாகவே கருதுறேன் இப்போவும் அவருக்கு அவர் ஃபுல்லவிட்டா தான் அது எட்ட ஸ்டைல் ஆனால் அவரோட கதைச்சா நாலு மணித்தேலாம் கதைப்பேன் அவர் ஸ்க்ரீன்ஷாட்டே வச்சிருக்கார் மூணு மணித்தேயாலும் தொடர்ந்து ஃபோனில் கதைச்சதுக்கு அவர் அதை போடுவார் நான் போட சொல்றேன் என்னட இல்லை ஸ்கிரீன்ஷாட் நானே விட்டுனா ஆனால் ஸ்க்ரீன்ஷாட் வச்சு வைங்க நாளைக்கு யாராவது உங்களை கேள்வி ஆட்டா நீ ஏன்னு இப்படி செய்கிறாண்டு சொல்லுங்கோ இதை அவன் சொல்லி தான் செய்கிறாண்டு அந்த இடத்துக்கு அவருக்கு அவர் கொண்டு கொடுத்து வச்சிருக்கிறேன் பட் அவருடைய இந்த கொள்ளைக்கு வேற ஆட்டி பங்கு வழிடுத்து வழி விடு வழி விட்டுறோம் மற்றபடி ஒன்றும் இல்லை அதால எங்கண்ட தம்பிராசா என்றவர்கிட்ட தனி அரசியல் விரும்பினார்கள் அவரோட பின்னுக்கு போய் செய்து கொண்டிருக்கோம் ஒரு பிரச்சனையும் இல்லை நான் கூட கூப்பிட மாட்டேன் பட் எனக்கான அரசியல்ல வந்து தம்பிராசாக்கு இடம் இல்லை சரிதானே அவரை அவர் என்ன பற்றி என்ன சொல்லலாம் எனக்காண்டு ஜெயிலுக்கு போயிட்டு வரலாம் தீ குடிக்கலாம் முன்னாவிரதம் இருக்கலாம் அவருக்கிடம் இல்லை என்னுடைய அவருடைய பேக்ரவுண்ட் ஃபுல்காக ஸ்டடி பண்ணியிருக்கிறேன் அவர் போராட்ட காலத்தில் வந்து தலைவரால் சேர்க்கப்பட்ட ஹாஸ்டலை வச்சுக்கொண்டு இங்கே வெள்ளவத்தில் பில்டிங்குகள் எல்லாம் பிரச்சனை ஸோ சோ மெனி இஷ்யூஸ் அதையா ஸோ தம்பரா சார் பற்றி நான் கேட்கவில்லை அவர் செய்த உதவியல் என்று நச்சு நன்றி இப்போ நீங்கள் சொல்லுவீங்க நன்றி இல்லாத ஆலிவர் என்று உண்மையாகவே அவர் எனக்கு உதவி செய்தவர் என்று நான் கேட்டு செய்தால் தான் உதவி தானாக வந்து சுமார் ரோட்டில் போற ஒருத்தன் அவர் ஆயிரம் ரூபா அரைஞ்சு போட்டு இவருக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்காரு சொல்லிக்கொண்டே இருக்கல அது நான் கேட்டு அவர்கிட்ட இது வரைக்கும் ஒரு தவியும் செய்யலை ஒருக்கா நான் சொல்லியிருக்கேன் கோல் பண்ணி தம்பிராசான ஒருக்கா அந்த இதுக்கு வாங்குவோம் இதுக்கு நொதம் ப்ரவின்ஸ் டைலாக்கு வாங்குவோம் அங்கே வந்து கதை இங்கோண்டு நான் சொல்லல கத்தை எல்லாம் சேர்த்துல பப்ளிக் ரீப்ரஸன்டேஷன் வேணும்னு சொல்லி லால் பண்ணா சார் சொன்னவர் எனக்கு கூட்டிட்டு வாங்கணும் அது ரெக்கார்டிங்கும் போட்டிருக்கேன் நான் அப்போ நான் சொன்னால் ஒரு டை கட்டின மென்ஷன் வந்து இதிலிருந்து கதை கட்டணும் வயசு போன மனுஷன் எல்லாரும் கேட்பிட அதுக்காண்டி அங்கே விழுந்து குளறி மினிஸ்டரோட சண்டை பிடிச்சி அதெல்லாம் எனக்கு செய்ய தெரியல மேபி ஹி இஸ் நாட் சூட்டபுள் ஃபார் த

என்னொரு விஷயம் ஒன்று சொல்ல நான் மற்றது வந்து இந்த வெளிநாட்டில் காசு சேர்க்கிற கதை வாட்ஸ்அப் குரூப் கதை வாட்ஸ்அப் குரூப்பை கிரியேட் பண்ணி விட்டு நான் அதுக்கு அட்மின் போட்டிருக்கேன் அதில் இருக்கிறார்கள் ஒவ்வொருவராளா ரங்கி போகிறதுக்கு காரணம் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் தேவையில்லாம கதை வந்து தங்களுக்குள்ள அடிபடினறது மட்டும் தான் அதுக்குரிய காரணம் வாட்ஸ்அப் குரூப்பை கட்டமைக்க வேண்டிய தேவையில்லை எனக்கு எந்த ஃபேஸ்புக்கில் இருக்குது ஃபேஸ்புக்கை எல்லாருமே தொடரலாம் ஃபேஸ்புக்கில் நான் எல்லாம் போடுவேன் வாட்ஸ்அப் குரூப்பில் திருப்பி போடுற கதையில் கதையில வாழ்க்கை கொண்டதுக்கு இல்லாதுமெண்டா ஃபேஸ்புக்கில் வந்து எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க நான் அதுகளுக்கு ரிப்ளை பண்ணுறேன் மற்றது என்ன கோவிக்காதுங்க இப்போ நான்

ப்ரொஃபைல பாத்தீங்கன்னா தான் பிரச்சனை சரி எப்போவுமே அரசியலுக்கு வந்து எதிர எதிரியல் ஆவினம் இது வந்து அரசியல் வந்து நாங்கள் ஐஸ்கிரீம் இருக்கிற வேலை இல்லை தானே இங்கிலீஷில் சொல்லுவாங்க இஃப் யூ வாண்ட்டு மேக் எவ்ரிபடி ஹாப்பி செல் ஐஸ்கிரீம் வந்து ராமணான் அச்சுனா ஐஸ்கிரீம் கடையாண்டு வித்தாத்தான் இவனுங்களை எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க வெரி சாரி உங்கள் கனவேட்ட பிழப்பை படுத்துட்டு இப்போ உங்களுக்கு இன்கம் இல்லையாமன்று கேள்விப்பட்டேன் வெளிநாடுகளில் உங்களோட உண்டியெல்லாம் போட்டு நிரம்புறது இல்லையாமென்று கேள்விப்பட்டேன் அந்த எங்களோடய மாவீரத்தினம் மதுலுக்கு எல்லாம் நீங்கள் சேர்த்து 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 கொண்டாடுற அந்த எல்லாம் இப்போ எல்லாம் கொஞ்சம் முட்டு கொண்டு போதான்னு கேள்விப்பட்டேன் அதுக்காண்டி நான் சொல்லல அவைக்கு போட எங்க எனக்கு வேண்டாம் அவைக்க வேண்டாம் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிற காசு நீங்களே வச்சுக்கொள்ளுங்கோ உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் நீங்கள் வாங்கோ எங்கள்ட ஸ்ரீலங்காவுக்கு போய் முள்ளத்தீவில் ஒரு வீட்டை பாருங்க இப்படி இருக்காண்டு அவையோட கதைச்சு அந்த அந்த வீட்டை கட்டி கொடுத்து போட்டு அதில் ஒரு வருமானத்துக்கு ஒரு நாலு ஆடு மாடு கோழியில் வேண்டி விட்டு போங்கோ அதை விட்டுட்டு என்னோடய கதைக்க வேண்டாம் அதை விட்டுட்டு சீமானிட்ட கொடுத்து சீமானால் இந்த சாமான் கொண்டு வந்து விற்கலாது சரிதானே அதை விட அந்த யூடியூப்பில் கணவர் வந்து நாங்கள் உதவி செய்கிற மாட்டேன் சொல்லி டொய்லெட் இல்லை படம் எடுத்து போட்டு உங்களுக்கு உதவி செய்ய விருப்ப மாட்டேன் உங்களுக்கு நல்ல சொந்த நம்பிக்கையான சொந்தங்களுக்கால் செய்யுங்க செய்யுங்கோ ஆனால் எனக்காண்டால் அப்படி ஒரு நம்பிக்கையான சொந்தங்கள் இன்ற வரைக்கும் இல்லை அதை அதனால் எனக்கு அதை பற்றி கருத்தரிக்க விரும்பல அல்லது அமைதியாக இருங்கோ ஆறு வினாயிருக்கு என்ன நம்பருக்கு அனுப்ப இதிலேயே அனுப்பலாம் நான் பதவி சொல்கிறேன் அதை விட இதுதான் இவ்வளவு முக்கியமான விஷயம் இந்த மூன்று விஷயத்தையும் நான் கதைக்கோணுமென்னு நினச்சேன் நான் வெறா நீங்கள் கேட்கறேன்டா கேட்கலாம் கீரை கடைக்கு கிட வேணும் சரி நன்றி ஐயா ஓகே அது ஏனென்றால் சீமான என்றவர் வந்து எங்களுடைய தேசிய தலைவற்ற கொடியை இதயம் வச்சு அவருக்கு வந்து வெளிநாட்டில் இல்ல காசு காசுனா ஒவ்வொரு மாதம் காசு காசு எடுத்துக்கொண்டே கொடுத்து என்ன செய்ய போறீங்க என்ன தமிழ் திருப்பி கிடைக்க போதா தமிழ் கிடைக்கிற அந்த சீமான வந்து அன்னையோட ரெண்டு அடிபட்டு இருக்கலாமே ஏன் அடிபடையில் ஆ ஏன் ஆயுதம் தூக்கில நான் அப்போ என்ன தலைவர் கூப்பிட்டு சாப்பாடு தந்திருந்தால் வெடிச்சு தூள் தூளாவே போயிருப்பேன் அது என்னுடைய பொலிசி என்றால் அப்படி ஒரு விசுவாசம் இல்டி இருக்கணும் அண்ணன் இருக்கே அண்ணைய கொண்டு அங்கே இருந்து காத்துறது திருப்பி இங்கே வந்திருந்து கொண்டு பேர்ந்து திருப்பி அன்னை இல்லையென்றவன திருப்பி காத்துறது நான் கூட எங்களுடைய அரசியலையோ அல்லது எங்களுடைய கொ அந்த கொள்ளையிலையோ ஒன்றையுமே பாவிக்க மாட்டேன் எனக்கு அது தேவையில்லை ஏன் ஏனென்றால் அது வந்து ஒரு கடவுளுக்கு நிகரான ஒரு உன்னத தியாகம் அதுகளை வச்சு அரசியல் செய்து இன்னதை காணப்பூறம் என்ன அவங்களோட ஆன்மாக்கள் உங்களை பார்த்து எப்படி சிரிக்கும் இப்ப உதாரணத்துக்கு நீங்கள் தான் அந்த யுத்தத்தில் அடிபட்ட ஆக்கலண்டா

அதே கோபம் தான் எனக்கு வருது வேற ஒன்றும் இல்லை லண்டன்ல இருக்கிறார்கள் கனடாவில் இருக்கிறார்கள் காசு சேர்க்கிறார்கள் தயவு செய்து அடியாப்பா யாராவது யாராவது இல்லை இந்த வெளிநாட்டில் வந்து காசு தானே சீமானு கண்டுவன் நரேந்திரா மாதிரி ஆக்கள் சீமானுக்கு காசு கேட்டால் தேவை செய்து அடியும் கூடாப்பா உங்களுக்கு ஆம்புள்தானே கை காலில் ரத்தம் இருக்குதானே காசு சேர்த்தால் அதாவது வந்து நினைக்கல வெளிநாட்டில் வந்து அப்படி காசு சேர்க்கறது எல்லாம் சட்டமானதான்னு சொல்லி நீங்க கூப்பிட்டு வச்சு கடைக்கு வச்சு கொஞ்சி போடு குஜி கூழுக்கு கொஞ்ச மாதிரி கொஞ்சம் போட்டு வீடியோ போடு அதுக்கப்புறம் வாழ்க்கையில் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கு அண்டே காசு சேர்க்க தேவையில்லை அவன் ஆனவன் இப்ப எனக்கு கூட ஒரு ஒரு சதம் அனுப்ப தேவையில்லை உங்களுக்கு அனுப்புறாங்க ஒரு கட்டமைப்ப நிறுவாய் நிறுவினா பிறகு ஒரு ஒரு நிதியம் ஒன்று நிறுவினா பிறகு அதுல ஜட்ஜ்மேரையும் மற்றது வந்து படிச்சாக்களையும் நினைக்கிறேன் ஒரு நம்பிக்கை உள்ளாக்கள் கட்டாயம் படிச்சாக்கள் தான் இருக்க முடியல ஒரு சமூகத்தில் நம்பிக்கை இருக்காங்க அதுக்காண்டி வந்து இந்த சிவருமான சொல்லி கொண்டு தெரிஞ்சுறவங்க இந்த ஜால்மான்ல இருக்கிற கம்ப பாரதியும் அந்த பாரதியும் இல்லை நான் சொல்றேன் யாராவது நீங்கள் நம்புறாக்கள் இருக்கீங்கன்னு தானே அவையே கொண்டு ஒரு கட்டமைப்பை நிறுவி அதுல வந்து எல்லாம் வெறிய ஓப்பனா இவ்வளவு காசு இருக்குது அதுல இவ்வளோ இன்கம் டேக்ஸ்க்கு பே பண்ணியிருக்கிறோம் மிச்சத்தில் இவ்வளோ வீட்டு ப்ராஜெக்ட் போகுதுன்னு சொல்லி அப்படி ஓப்பனாக இருக்கிற கட்டமைப்பை நிறுவி நம்பிக்கை வந்த அப்புறம் ஒரு நூறுரூவா கொடுங்கோ அது ருபீஸை சொல்கிறேன் அதை விட்டுட்டு சும்மா போகிறேன் வாரன் ஒரு பாட்டிக்கு போகிறோம் அவன் அஞ்சூறு பவுன்ஸ் போட்டான் அவனோட கூட போட்டு காட்டணும் எழுநூறு பவுண்ட்ஸை போட வேணாம் ஓ சத்தியத்தையும் புரட்சிக்கலாம் நீங்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லையா இல்லை இப்போ சாப்பிட்டு தான் இருக்கேன் எப்படி வசதி ஒரு பிளாக் பண்ணியாது புரட்சிக்கலத்தை அதுதான் என்ன எனக்கு சொல்லலும் அதைவிட நீங்கள் ஏதாவது சொன்னால் இந்த இதுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க நான் பார்த்துட்டு இது பண்ணுறேன் மற்றபடி சீமானோட இனிமே இந்த அரசியல் பயணிக்காது எனக்கு கொடிய அரசியலோ அந்த கொடியில் வச்சு விற்கிறதோ அல்லது அந்த அவங்களுடைய பேரை பாவிக்கிறதோ அதுதான் அதை வடிவம் அழுதுங்க வித்தியா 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 வடிவ அப்படி தான் எழுதுகணும் அந்த கொடியை வச்சு பாய்க்கிறதோ இல்லை திருப்பி தமிழிலங்கிடைக்கு பண்ணுறதையோ இல்லை எங்கண்ட சனம் இப்போ இருக்கிற சனத்துக்குரிய வாழ்வாதாரங்களை தேடி கொடுத்துக்கொண்டு அதுக்கு பிறகு ஒரு ஒழுங்கான சமூக கட்டமைப்பை மாற்றிக்கொண்டு அதுக்கு பிறகு சிந்திப்போம் ஒவ்வொரு உங்களுக்கு அப்ரஹாம் மெஸ்லோண்ட ஹையராக்கியல் தேரி தெரியாட்டி போய் படிங்கோ ஃபர்ஸ்ட்டாக உணவுட உரையில் அது தான் செல்ஃப் ரெக்னேஷன் அதுக்கு மேலே தான் செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் அப்படி இப்படின்னு வரும் உங்களுக்கு தெரியாட்டி போய் படிங்கோ இப்போ எடுத்த வீச்சுக்கு நாங்கள் தேசிய எங்காய்ச்சி அப்படியெல்லாம் விற்க தேவையில்லை என்ன பற்றி இதுக்கு மேலே எனக்கு கருத்து தெரிவிக்க விரும்பலை இப்போ நீங்கள் கொடுக்குறாங்களா சீமானிக்கலையும் இந்த சாமானுக்கும் காசு போடலாம் எந்த காசில்தானே எனக்கு ஒரு காசும் வேண்டாம் நான் ஒருத்தட்ட காசும் கேட்க மாட்டேன் என்னுடைய பர்சனலாக எனக்கு அனுப்புகிறார்கள் ரெண்டு பேர் அனுப்பி அதுக்கு அதுக்காகவே நான் சொல்லியிருக்கிறேன் என்னென்ன விஷயத்தில் நான் அந்த காசு பாய்க்கிறேன் நேற்று கூட நான் சொல்லியிருக்கேன் எனக்கு ஒரு அக்கா ஒரு டூ லேக்ஸ் ஆகியோர் காசு தந்தவா அதில் ஒன் லக் அண்ட் டுவெண்ட்டி நைன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வந்து பே பண்ணியிருக்கிறேன் எந்த பேங்க் லோனுக்கு அது பாசத்தில் தான் தான் நான் பே பண்ணிக்கிறேன் நான் அக்கா நீங்க எனக்காந்து தாருங்களா அது தமிழ் மக்கள் உதவி செய்வான்னு தரீங்க இல்லையா இது ஒன்றா கிடையாது இல்லை பெட்ரோல் அடிக்கிறதுக்கும் அதுக்கும் இதுக்கும் நீ அங்கே இங்கேயும் ஓடித்துடுறாய் சாப்பிட்றதுக்கு இடம் இல்லை அப்போ நான் அதுக்கான தந்துருக்கேன் அதால் நான் அந்த காசு எடுத்து பேங்க் லோனுக்கு பே பண்ணிக்கிறேன் நேற்று சிடிஎம்மில் பே பண்ணியிருக்கிறேன் இதை விட நீங்கள் ஏதாவது கேட்குறேன்னா கேட்கலாம் மற்றது மற்றது அதுக்காண்டி இந்தியாவில் இருக்க தமிழர்களை வருக்கிறதாகவோ அல்லது மலேசிய தமிழர்களை வருக்கிறதாகவோ அப்படியெல்லாம் இல்லை ஆனால் எங்கண்ட தனித்துவமான உண்டு மற்ற நாட்டில் இருக்கிறார்கள் பாதிக்கலாது அதாவது கொப்பி ப்ரொடெக்ட் பண்ணி இருக்குது சரிதான் நானும் பாவிக்க மாட்டேன் எதிர்காலத்தில் அந்த கொடி எல்லாத்தையும் கொண்டு திரிஞ்சு கொண்டு ஓட் கேட்கிற எல்லாமேலையும் இல்லை ஆனால் ஒரு நாளைக்கு அந்த கொடி பறக்கும் அதே மாதிரி அந்த கோள்கள் ஒரு நாளைக்கு திருப்பியும் எடுத்து கதைக்கப்படும் சரிதானே அதுக்கு காலம் இருக்கு எடுத்த எடுத்த விதத்துல செய்யலாம் நாயகண்டு இதில் வந்து நாங்கள் ஆழமாக பாக்குறோம் இப்போ நீங்கள் ஆழமாக பாக்குறமன்ற அர்த்தம் வந்து என்ன அவர்கிட்டயே போய் சப்போர்ட் பண்ணனு சொல்ல போகிறீங்களா இல்லை இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் டென்ட் பிரச்சனை இருக்குது ஒன்று அனுர வின் பண்ணினால் தனி சிங்கள சட்டங்கள் கொண்டு வந்து நாங்கள் அடக்கப்படுவோம் ஒன்று அதே மாதிரி தண்டாது விஷயம் என்னென்னு சொன்னால் ரணிலோ இல்லோ அது பிரச்சனை சொல்ல தேவையில்லை அவ வின் பண்ண வேண்டாம் வின் பண்ணினா அது வேற பிரச்சனை ஆனால் சிங்கிள் இஸ்ல நான் பொதுவாக நான் கதைச்சதுக்கு சிங்கிள் ஆக்கள் மூணு பேரும் சொல்லியிருக்கேன் இல்லை தாங்கள் கட்டாயம் வந்து அனுரகுமார திசா நாயகம் மட்டும்தான் சப்போர்ட் பண்ண போறோம்னு எல்லா குடும்பத்திலையும் சொல்லி கொண்டிருக்கிறேன் சிங்கள சமூகம் ஒரு மாற்றத்தை தே தேடிக்கொண்டு இருக்கு ஆனால் அவர் வந்தால் எங்களுக்குரிய பிரச்சனையும் உங்களை சொல்லியிருக்கிறேன் அது மாதிரி விவசாய சொல்லிக்கலாம் இந்தியா வந்து ஐஎம்எஃப் கடனை தராது அமெரிக்கா தந்த கடனை கேட்குமான் சொல்லி அமெரிக்கா வந்து ரணிலுக்கு கொடுக்கல காசு அது வந்து நாட்டுக்கு கொடுத்த காசு அதை ஏதாவது ஒரு வழியில் நாங்கள் திருப்பி இல்லை ஏதோ ஒரு வழியில் அன்று ரெண்டு ஆட்சிக்கு பிறகு திருப்பி கொடுக்கறது கூட கட்டாயம் முறை பிரச்சனை வேறு வேறு ஏதாவது ஒரு வழி ஒன்று கண்டுபிடிப்போம் அந்த நேரம் தமிழாலையும் நாங்கள் என்ன கண்ட்ரிபியூட் பண்ணிடலாம்னு பார்ப்போம் ஆனால் இந்த முறை நான் பெரும்பாலும் நினைக்கிறேன் நான் தான் வெளில போகிறார் ரெண்டு எங்களுடைய பொது வேட்பாளர் வந்து இப்போ பல்ட்டியா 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 அடித்தோன்னு இருக்கார் நினைக்கிறேன் ஒரு கடைசி மூன்று நாளைக்கு முன்னம் பொது வேட்பாளர் சொல்வார் பெரும்பாலும் நீங்கள் வந்து முதலாவது வாக்கு என கையும் இரண்டாவது வாக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கேட்டுக் கொண்டிருக்காரு சஜித் எனக்கு வடிவாக தெரியும் அந்த காசை பொது கொடுக்க போகுது கொடுத்த உடனே அவர் சொல்ல போகிறார் நீங்கள் எனக்கு முதல் வாக்கு ரெண்டாம் வாக்கு சஜித்து கண்டு சொல்ல போகிறார் மூன்றாம் வாக்கு எனக்கு தெரியாது யாருக்கு சொல்ல போற காசு கடைசி நேரத்தில் இந்த மனசுல உள்ள சொல்வேன் இப்படி இவ்வளோ இவ்வளவு காசு வேண்டி இனி மக்களே நீங்களே

இப்போ போராடி போட்டு வந்திருந்து இந்த போராளிகளாக இருக்கிறேன் தானே ஒரு கொஞ்சம் பேர் போராளி அந்த அவையும் ஆட்ட பக்கம் நிற்கணும் எனக்கு தெரியல பட் அவங்களுக்கு ரைட்ஸ் அந்த வேறு அவங்க வந்து ஒரு காலத்தில் இப்படி ரவுண்ட் ரவுண்ட்ஸ் வந்து அடித்தா பரவாயில்லையே நின்று ஆக்கள் நாங்கள் என்ன செஞ்சு நாங்கள் அந்த காலத்தில் உதயன் பேப்பரில் பேப்பரை வாய்ச்சி கொண்டு வந்து மற்றது வெலம்புரிய இந்தன குரலையும் வாய்ச்சி கொண்டு நியூஸையும் கேட்டுக்கொண்டு இன்றைக்கு இருபத்தி மூணு படியாக செத்து போனாங்களாம் என்ன கவலையாக தான் இருக்கு அனைத்து இயக்கம் பின் வாங்கிட்டாம் என்ன ரெண்டு கதைச்சு கொண்டு இருந்தாங்க தான் இப்போ ஃபேஸ்புக்கை பார்த்து கொண்டிருக்கோம் அது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் அதான் உண்மை ஸோ அதில் வந்து அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லி அங்கே செத்துருக்காங்க இல்லை ஆனால் நான் சொல்கிறேன் சொல்கிறேன் அந்த சின்னப்படியில் அது அது ரெண்டாயிரத்து அஞ்சுக்கு அவைக்கு விளங்காது வந்து கொண்டு போய் நம்ம நினைக்கிறேன் நாங்கள் உன்னிப்பாக செத்துல தேர்தலை கிட்ட உன்னிப்பாக அரியணேந்திரன் வந்து ஏதாவது குளர் படி வேலை செய்வார் யார் மக்களுக்கு சொல்கிறதுக்கு நீங்கள் அவருக்கு இவருக்கு நான் சொல்லுவேன் இப்படி இப்படி பிரச்சனை இருக்கு ஆதலால் என்னுடைய ஓட்டை இவருக்கு நான் போடுறேன் என்று நான் சொல்லுவேன் அந்த டைமில் மக்கள் விரும்பினா நான் போடுற அளவுக்கு போடலாம் இல்லை நாங்கள் வந்து வித்தியாசமாக போட போறோமேன்னு சொன்னால் ரணிலுக்கு போடுறாங்க ரணிலுக்கு போடலாம் சஜித்துக்கு போடுறா வாக்குன்றது உரிமை அவரை விட்டு உரிமை நாங்கள் இப்போ இப்போ சுமந்திரன் சொல்லி கொண்டு நாங்கள் தமிழர்கள் கட்சி முடிவெடுத்திருக்கிறோம் அதுக்கு போட முடியும் நீ முடிவெடு சனம் வேற முடிவெடுக்கிறது அவன்கிட்ட விருப்பம் கூடாப்பா கையில் அவனவன்கிட்ட கையில் இருக்கோ இல்லையோ ஓட் உங்கள்கிட்ட கையில் தரையில் தானே போடுமான்னு சொல்லி ஸோ அவனவன் அவன் எல்லாருக்கு போடணுமுண்டு யோசிக்கிறானோ ஒவ்வொருத்தனும் இப்போ புத்தி உள்ள மனுஷன் தமிழன் புத்தியை வந்து உலகமே வியக்கிறது ஸோ அவனுக்கு தெரியும் யாருக்கு போடணுமுண்டு அவங்களுக்கு போடுவாங்க நான் சொல்வேன் நான் இவருக்கு போடுறேன்னுண்டு என்ட கருத்தை ஆதரிக்கிறார்கள் நான் சொல்கிற அளவுக்கு போடலாம் இல்லை சுமந்திரம் சொல்கிறதான் சரின்னு நினைக்கிறார்கள் சுமந்திரம் சொல்கிறவங்களுக்கு போடலாம் இல்லை வந்து யார் சாணக்கியம் சொல்கிற சரி என்று மக் மட்டக்களை பாக்கல யாராவது ஜோசிச்சீங்கன்னா சாணக்கியன் பிள்ளையான் சொல்கிற சரின்னு நினைச்சீங்கன்னா பிள்ளையானுக்கு போடுங்க பிள்ளைன்னு சொல்கிற அளவுக்கு போடுங்கோ யார் சொல்கிற சரி என்றதை தேர்தல் தீர்மானிக்கும் விட பார்ப்போம் சரிதானே அதுதான் உண்மை மற்றபடி நான் யாரையோ என்ன ஃபாலோ பண்ணுறாங்களோ திணிக்கவோ நீங்கள் போய் அதுக்கு போடுங்க இதுக்கு நான் யாரும் உங்களை சொல்கிறதுக்கு நான் யாரும்மா நான் நீங்கள் அதுக்கு போடுங்க இதுக்கு ஒன்று நான் ஒரு சாதாரண மெடிசன் ஒரு படித்த டாக்டர் ரெண்டு சொல்கிறாங்களோ அதையும் எடுக்க போகிறானு போடுறதுக்கு அவ்வளோதான் எனக்கு அதுக்கு மேலே இல்லை ஸோ நான் சொல்ல மாட்டேன் அவருக்கு போடுங்கோ இவருக்கு போடுங்க அது உங்களுடைய தனிப்பட்ட உரிமை ஒவ்வொரு வாக்கும் உங்களுடைய வாக்கும் உங்களுடைய டிசிஷன் எந்த டிசிஷன்ஸ் இல்லை ஸோ அதனால நான் யார் இப்போ பொலிட்டிக்ஸ் சம்பந்தமான உங்களோட டிசிஷன் என்ன எப்பவுமே நான் இப்போ சொல்லிக் கொண்டிருக்கேன் சங்குக்கு தான் நான் ஆதரவு உண்டு சங்கே சொல்ல போது தான் சஜித்துக்கு ஆதரவு ஒரு நியூஸ் வந்து எனக்கு வந்திருக்கு அப்படியான நேரத்தில் சங்குக்கு மூத வேண்டி இருக்கும் பட் அது இப்படி வரக்கூடாது சங்கை கிரியேட் பண்ணி நான் எல்லாருக்குமே சொல்லிக் கொண்டிருக்கேன் நான் கோல் பண்ணி ஃப்ரான்ஸ்லேருந்து கனடாவில் இருந்து சொல்லி சொல்லிக்கொண்டிருக்கிறேன் அன்னை அப்படி செய்ய செய்யப்படாதெங்கோ அப்படி போட்டால் தமிழன் த்ரோஐயா போயிடுவான் நாங்களும் இவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம் ரெண்டே வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு கருத்து தெரிவிக்கலையுன்னு சொல்லி கண பேர் கேட்டு சங்கு சங்க அப்படிலாம் இவன் கருத்து எல்லாம் இருப்பாங்கல இல்லை நான் சிறு ரெண்டு தானே அப்போ நன்றி போய் சொல்றதுக்கும் பொண்ணா இருக்கு ராமநாதன் அர்ச்சுனா என்னால் முடிஞ்சவ நான் சொல்லுவேன் நீங்களே அதை கேட்டு நீங்களே கொள்ளுங்கோ நான் இப்போ அனுரவுக்கு ஆறுதலை சிரிக்கிறேன் இல்லை அனுரவை உன்னிப்பாக அவதானிக்கிறேன் இவர் அவன் அவன் இல்லை அவன் அவன் வந்து ஜால்ப்பானில் அவன் சொல்லியிருக்கான் நான் தான் வெளில போறேன் ஆனால் நீங்கள் ஆதரிக்கேலே என்று ஒரு பேர் எடுத்தீங்கன்னுட்டு சொன்னான்ட்டு ஒரு விருட்டன் ஒன்று விட்டுருக்கார் ஆதரி என்று சொல்லி ஒன்று பேர் எடுத்தீங்கன்னு அப்புறம் பார்த்துக் கொள்ளுவேன்ட்டு அந்த விரட்டல் தான் நான் பிடிக்கலை அதாவது நான் உன்னிப்பாக கவனிப்பவுண்டு முதல் கூட அனுரவுக்கு சப்போர்ட் பண்ணலாம்னு சொல்லி நான் ஜோசிச்சினேன் ஆனால் இந்திமா வந்து மாதிரி ஒரு முட்டாள் அளவ்தரமான அறிவியல் வந்து காய்ச்ச தான் நான் அதெல்லாம் கையை விட்டுவிட்டேன் ஸோ சொல்கிறத சொல்லிருக்கிறேன் தீர்மானிக்கிறேன் நீங்கள் தெரிவிப்பது நாங்கள் அதாவது என்னால இப்படி இப்படி நடக்கன்றதை சொல்லிடும் ஒவ்வொரு தமிழரும் ஜோ ஜோசிச்சு வாக்கு போடணும் நான் யாருக்குமே சொல்ல மாட்டேன் நீங்க இவருக்கு போடுமோண்டு நான் யாருக்கு போடுறேன் சொல்லுவேன் என்ன பிடிச்ச நான் போடுற ஆக்களுக்கு போடுவோம் அவ்வளவுதான் நீங்க தங்கள் தந்தை இப்போது என்ன இருந்தாலும் இப்போ என்ன கூறியிருப்பார் அப்பா சொல்லியிருப்பார் அப்பா நாங்கள் சொல்ற விஷயம் வந்து ஒரு காதால கேட்டு மற்ற காதால விடு எல்லாட்ட ஒப்பீனியனையும் தலையில எடுத்து போட்டுக் கொண்டு தேவையில்லை அதனால நேற்று அண்ணா அடுத்தவர் ரகுராமன் எடுத்து ஏதோ கிட்டத்தட்ட இது நிசம் காய்ச்சவர் நான் போன சாயம் விட கிட்ட ஓம் ஓம் ஆ சரி அண்ணா ரெண்டு வச்சிட்டேன் ஏனென்றால் எனக்கு என யாருமே என்னை வந்து திருப்புறது பிடிக்காது அதாவது வந்து நான் வடிவாக யோசிச்சு தான் முடிவெடுக்கிறேன் நான் எடுத்த வீச்சுக்களும் முடிவெடுக்கிறேன் இல்லை ஸோ அவை இவை வந்து எனக்கு அட்வைஸ் பண்ண இயலாது அப்ப அதை அடிக்கடி சொல்ற விஷயம் வந்து ஒரு காதலை கேட்டு மற்ற காதலை விடுண்டு நான் இப்போ காதலை கேட்குறதையும் விட்டுட்டேன் அவ சொல்றத அப்படி சார் இதை ஃபோன் அங்கே வச்சு ஓமம் சோ பிறகு அவர் ஏதாவது கேள்வி கேட்டாலும் அதே அவருக்கு ஆஹா ஓமம் என்னடா நான் கேள்வி கேட்குறேன் நீ ஏதோ ஆஹா ஓமம்ன்ற

அதாவது ஒருத்தன் சொல்றதை நம்பாது பட் அவங்க நம்பக்கூடிய மாதிரி கூடிய என்று சொல்கிறது தான் அப்பா சந்த வேத வாக்கு இந்த வரைக்கும் செய்து கொண்டிருக்கேன் தேங்க்யூ ஸோ மச் மீண்டும் அடுத்த ஒரு லைவில் சந்திப்பான் ஹாவ் அ குட் டே முற்றம் முற்றம்படி நின்ற உறுதியின் முடி வேறே பேசம் எனும் கால பொருளதன் தீர்வாயம் வழியதாய் பேசப்படும் எங்கள் தமிழின குலி